ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். And happy new year wishes. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் அப்படின்ட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் முதல் வீடியோவாக வளர்பிறை பஞ்சமி வீடியோ கம்ப்ளீட் பூஜையோடைய டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நம்மளுடைய தேங்காய் தீபம், வராகி அம்மனுடைய பூஜை விரதங்கள், இதெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் புதுசாக நம்மளுடைய வி சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஒவ்வொரு பூஜையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போயுமே கோலம் போட்டு அந்த இடத்த சுத்தம் படுத்திட்டு அதுக்கடுத்து மனையோ இல்லை வந்து அரிசி மாவில் கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பச்சரிசி மாக்கோலம் போட்டிருக்கேன், அதுவும் படிக்கோலம் போட்டிருக்கேன். இது எப்பவுமே ரொம்ப விசேஷமானது. பூஜை அறை கோலம் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஒரு டாபிக் இருக்குது, அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கோலம் முக்கியமாக பூஜை அறையில் கண்டிப்பாக எப்பவுமே இருக்க வேண்டிய கோலங்கள் நான் போட்டு காமிச்சிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய டிப்ஸ், நிறைய ப்ரொசீஜர்ஸ் நான் என்னோடய சேனலில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. அதனால் அவுட்புட் என்ன கிடைக்கும் அப்படின்றதும் நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் நான் பண்ணுற பூஜை மூலமாக நான் எனக்கு எப்படி நிறைய பாசிட்டிவ் வைப்ஸு, பாசிட்டிவான விஷயங்கள் எனக்கு நடக்குதோ அதே மாதிரி உங்களுக்கும் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், இனிமேலும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயராக எனக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அமையணும் அப்படின்ட்டு நான் வேண்டிக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் கொடுக்குறீங்க. So thank you very much. இன்றைக்கி இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என் கையில் இருக்க இந்த வராகி அம்மனை பாருங்கள். நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்கனவே வராகி அம்மனுடைய விக்கிரகம் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. இந்த வருஷம் வந்து இந்த வராகி அம்மன் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். பட் இந்த பிராஸ் கொஞ்சம் காஸ்ட்லி, எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தனியாக நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்டான வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அதோடைய டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பச்சை கலர் புடவை கட்டின மாதிரி இருக்க வராகி அம்மனுடைய படம் ரொம்ப விசேஷம். இந்த பச்சை கலர் பார்த்திங்கன்னா செல்வத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. அது இல்லாமல் ரொம்ப அம்சமாக அழகாக இருப்பாங்க இந்த ச இந்த சேலையில் இவங்க. இது ரொம்ப சின்ன படம் தான். நான் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் எதுவும் வச்சுருக்க மாட்டேன். Last videos last two to three years videos பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நான் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் ஒரு லேமினேட்டட் ஷீட்டில் தான் வாராகி அம்மனுடைய ஃபோட்டோ வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருந்தேன். பட் விக்கிரகம் வச்சுருந்தேன். அண்ட் பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சுருந்தேன். ஸோ இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கோ என்னவோ தான் நான் வாங்கினேன். எங்கே வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா முருகர் கோவில், திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு நான் போயிருந்தேன். ஸோ அந்த ரீல் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரீவியஸாக செக் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக அந்த கோவில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய லைஃபே அப்படியே வந்து ஒரு அடுத்த படிக்கு, அதாவது ஒரு பெரிய மாற்றம் எனக்கு கிடச்சிது. அந்த கோவில்லேருந்து நான் வரும்போது தான் இந்த வராகி அம்மனுடைய படம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சில டைம் நம்ம வாங்கணும்னு நினைப்போம். பட் அந்த காசு வச்சுருப்போம், ஆனால் போயிட்டு நம்மளால் வாங்க முடியாது. இவ்வளோ படங்கள் இவ்வளோ விக்கிரகங்கள்லாம் நான் வச்சுருக்கேன். பட் என்னால் வராகி அம்மனுடைய படம் வந்து வாங்க முடியாமல் இருந்தது. ஆனால் அந்த முருகர் பார்த்துட்டு நான் ரிட்டன் வரும்போது ஒரு கடையில் வந்து நான் இந்த படம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு படம் தான் வச்சுருந்தாரு. ஒன்று இன்னொரு கஸ்டமர் வாங்குறச்ச இந்த இந்த படம் மட்டும் இருக்குமா, வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நான் இந்த படம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாக அம்சமாக இருப்பாங்க. ஸோ இந்த படம்லாம் நம்ம வந்து தொடச்சிட்டு பொட்டு வைக்கும்போது ஸ்ப்ரே பண்ணி அந்த பன்னீர் பாட்டில் மாதிரி உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கிடைக்கும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயார், அதுக்கடுத்து மீனாட்சி அம்மன், இந்த விக்கிரகங்கள்லாம் என்னோட கலெக்ஷன்ஸில் நான் வச்சுருந்தேன். எல்லாமே புதுசு தான். எல்லாமே ஏற்கனவே நான் மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த பூஜைக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ புதுசாக ஒரு விக்கிரகம் வாங்கி நம்மளுடைய வீட்டில் வைக்கும்போது அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப நல்லது. நாள் கிழமைகளும் பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கருடர் சிலை நான் இப்போ வச்சேன். ஸோ கருடர் ஸ்ரீகிருஷ்ணருடைய அம்சம், வாகனம். அவரை வந்து வணங்குறதுனால நமக்கு அனைத்து நன்மைகளும், அதாவது தைரியம் கிடைக்கும். ஈவில் ஐ எஃபெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா, கெட்ட தீய சக்திகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அகன்றிடும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருடைய ஸ்லோகத்தை உங்களோட பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. முடிஞ்சால் நான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்லோகம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டுடுறேன். செக் பண்ணி பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து அவங்க அவுட் ஆஃப் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தள்ளி இருக்கும்போதோ இல்லை வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு twelve hours eight hours gap இருக்கும். ஸோ ஓரளவுக்கு சேண்ட் பண்ணக்கூடிய பிள்ளைங்க, அதாவது அவங்க ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலே இருக்காங்க, படிக்கும்போது பயமாக இருக்குது, எக்ஸாம்ஸ் எழுதும்போது பயமாக இருக்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுற குழந்தைங்களுக்கு இந்த கருடருடைய ஸ்லோகம் எழுதி கொடுத்து அவங்கள மெமரைஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ அந்த கருடருடைய ஸ்லோகம் சொல்லும்போது அவங்களுக்குள்ள வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பூஜையில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கேட்கணும், அதாவது எந்த பூஜை செஞ்சால் இந்த இந்த விஷயம்லாம் நடக்கும் அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஏற்கனவே நம்மளுடைய பஞ்சமி பூஜையில் அபிஷேகங்கள்லாம் நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. அதே ப்ரொசீஜர் தான் இன்றைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி கொஞ்சம் நம்ம விக்கிரகங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னுடைய பூஜை அறையில் அப்பப்போ நான் கஸ்டமைஸ் பண்ணிப்பேன். உங்களுக்கு அந்த அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பூஜை அறையை என்னால் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு தடவையும் ஷூட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு நான் எந்த பூஜை செய்கிறேனோ அதை வந்து உங்களுக்கு தனியாக தான் எப்பயுமே வந்து ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். ஈவன் முருகருடைய ஒன்பது வாரங்கள் பூஜை கூட உங்களுக்கு நான் தனியாக காமிச்சிருப்பேன். ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஏன்னா எல்லாராலையும் ஒரு பூஜை அறையில் ஃபுல்லாக வந்து நம்ம செய்கிற பூஜையெல்லாம் ஒரே நாளில் காமிச்சோன்னா அது வந்து குழப்பத்தை தரும். ஸோ ஒவ்வொரு கடவுளுக்கு நான் செய்யும் போது அந்த பூஜைகளெல்லாம் உங்களுக்கு தனியாக எடுத்து இந்த மாதிரி வீடியோஸில் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கடவுள் மேலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது செஞ்சால் நமக்கு வந்து திருப்தியாகவும் இருக்கும், அதே மாதிரி ஈஸியாக இருக்கும், என்னால் இது செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் மனசார அந்த பூஜையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். ஸோ இது கம்பல்ஷன் கிடையாது. ஏன்னா எல்லாராலையும் எல்லாமே வாங்கி வச்சு செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்போ டைம் இருக்குது, எந்த டைமில் இந்த பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நிறைய வீடியோஸில் எல்லா சேனல்ஸ்லையுமே சொல்லுவாங்க.
பட் உங்களுக்கு வந்து எந்த பூஜையை எந்த டைமில் செய்கிறதுக்கு உங்ககிட்ட டைம் இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் வச்சு நீங்கள் உங்களால் செய்ய முடியும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ ஒன்பது வாரம் நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா நடுவில் ஒவ்வொரு ஒரு வாரமோ இல்லை ரெண்டு வாரமோ உங்களுக்கு விட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களோ இல்லை யாராச்சும் ஒருத்தர் அந்த பூஜையை செய்வாங்கன்னா கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே அந்த ஒரு வாரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து இந்த பூஜையை செய்யலாம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சமி பூஜை. பஞ்சமி பூஜை வந்து மாசத்துல ரெண்டு தடவை வரும். அதாவது வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. எந்த பஞ்சமி விட்டாலும் நீங்க தேய்பிறை பஞ்சமி ஒரு ஒன்பது பஞ்சமி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எப்படியாப்பட்ட காரியம், அதாவது கடன் தீரணும், நிலம், சொத்து, வாகனம் இந்த மாதிரி ரிலேட்டடான கோர்ட்டு இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கிளியர் ஆகும். முக்கியமாக வந்து எதிரிகள் தொல்லைகள், விரோதிகளுடைய தொல்லைகள் இதெல்லாம் இருந்துச்சுனாலுமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் பண்ணி அந்த அம்மா வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம மனசார அவங்க கிட்ட வேண்டிக்கணும். நம்மளுடைய பூஜையை செய்யும்போது நம்ம வந்து எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மக்கிட்ட இல்லாமல் பார்த்துக்கணும். ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நீங்கள் தேங்காய் தீபம் போட்டு வீட்டிலேயே வழிபட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா வாராகி அம்மன் கோவில் உங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு இந்த மாதிரி தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். தேங்காய் தீபம் போடும்போது பச்சரிசி கண்டிப்பாக கீழே போடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பச்சரிசி அட்லீஸ்ட் அக்ஷதையாவது நீங்கள் கீழே கொஞ்சம் வச்சு விளக்கேற்றுறது நல்லது. ஏன்னா அந்த அக்ஷதை பச்சரிசின்றது வந்து அந்த டிவைன் எனர்ஜி, அதாவது நமக்கே தெரியாத ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜியை வந்து கனெக்ட் பண்ணுற சக்தி அந்த பச்சரிசிக்கு உண்டு. அதுக்காக தான் கலசத்துலலாம் பச்சரிசி யூஸ் பண்ணுறது வழக்கம். வராகி அம்மனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு விரலி மஞ்சளால் இருபத்தி ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு நான் வந்து வாராகி அம்மனுடைய போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாராகி அம்மனுக்கு அக்ஷதை, பூக்கள், கோமதி சக்கரம், சோழி இதெல்லாம் வச்சு கூட நான் வந்து பூஜை செஞ்சுருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வெல்லம் வச்சு விளக்கு போட்டிருக்கேன், நெல்லிக்காயில் விளக்கு போட்டிருக்கேன். ஸோ ஒவ்வொரு விஸ் ஒரு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விசேஷமான பலன் உண்டு. ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறது வாராகி அம்மனுக்கு விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சு அகல் விளக்கு வச்சு அஞ்சு தீபம் வந்து ஏற்றி நீங்கள் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் இல்லை பால் பாயாசம் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சு அந்த பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ, அதாவது ஒன்பது பஞ்சமிக்கு நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சு வேண்டிக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கோரிக்கை வச்சு வேண்ட முடியாது. ஸோ நீங்கள் வீடு கட்டணும் இல்லை இந்த கடன் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு கோரிக்கை மட்டும் வச்சு முதல்ல அந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் வேற ஒரு கோரிக்கை வச்சு நீங்கள் உங்கள் வேண்டுதலை கண்டினியூ பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த பூஜையை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். நடுவில் கொஞ்சம் சில தேய்பிறை பஞ்சமி பூஜைகள்லாம் நான் செய்யாமல் விட்டுட்டேன். திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நியர்லி வந்து இந்த பூஜையை நான் முடிக்கிறதுக்கே நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கும் சேர்த்து தான். ஏன்னா நிறைய தடங்கள் இருந்துச்சு. எப்பயுமே இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது தடங்கள் இருக்கும். நீங்கள் வந்து அதை யோசித்து பயந்துக்க வேண்டாம். அந்த தடங்கள்லாம் அந்த நெகட்டிவிட்டியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து செய்யக்கூடிய பவரை வந்து அந்த அம்மா கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்தி.